அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது நாங்கள் நமது தவிசாளர் தெரிவினை தொடர்ந்து இரண்டாம் கட்டத்துக்குள் நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம். இப்பொழுது அட்டாளைச்சேனை பெரிய பள்ளி ஜும்மா பள்ளி வாயில் வளாகத்தின் உள்ளே நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது புதிய தவிசாளருடைய வாழ்த்துச் செய்தியும் அதனைத் தொடர்ந்து விசேட துவா பிரார்த்தனையும் இந்த வளாகத்தில் இருந்து இடம்பெறவிருக்கிறது. இந்த வேளையிலே நமது கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார். அதே போன்று நமது கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினர்கள், கட்சி அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய உறுப்பினர்கள், அதே போன்று உலமாக்கள் என்று பல தரப்பட்டோர் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே நாங்கள் வாழ்த்துச் செய்திகளை இந்த வானொலியினூடாக முகநூல் வாயினூடாக வழங்குவதை நாங்கள் புலகாங்கிதம் அடைகின்றோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவது அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர்களில் ஒருத்தர் ABMA Kader அவர்கள் இந்த இடத்தில் இருக்கின்றார்கள். அவரோடு முதலாவது வாழ்த்துச் செய்தியை இந்த இடத்தில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். இங்கே வாழ்த்துச் செய்தியை வழங்குவதற்காக அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் ABMA Kader அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அட்டாளைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று நடைபெற்றுள்ளது. அது அந்த தவிசாளரால் தெரிவு செய்யப்பட்டதை விமரிசையாக இந்த அட்டாளைச்சேனை பெரிய பள்ளிவாசலில் துவா பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு கூடியிருக்கின்றோம். இங்கு இன்னும் ஒரு சில நிமிடங்களின் பின்பு துவா பிரார்த்தனை நடைபெறும். இங்குள்ள மக்கள் எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது என்பதை அவர்களுடைய செய்திகள் மூலமாக அறிய கிடக்கின்றது. மீண்டும் எங்களுடைய கூட்டம் தொடரும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தனது வாழ்த்துச் செய்தியை இந்த இடத்திலே பகிர்ந்து கொண்டவர் அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் ABMA Kader அவர்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த வாழ்த்துச் செய்தியை இந்த இடத்திலே வழங்குவதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கப் போவது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சூரா சபை செயலாளராக இருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய உயர்பட உறுப்பினர், இந்த அட்டாளைச்சேனை மண்ணிலே நிறைய அரசியல் அனுகூலங்களை பெறுவதற்கும் இந்த ஊரிலே அரசியல் கட்சியை வேறு ஊன்றி கொண்டு செல்வதற்கும் காரணகர்த்தாக்களில் இருந்த ஒருவரை நாங்கள் இப்பொழுது அவருடைய வாழ்த்துச் செய்தியை கேட்கப் போகின்றோம். அந்த வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய சூரா சபை செயலாளர், முன்னாள் கோட்ட கல்வி முன்னாள் கல்வி அதிகாரி UM வாஹிசர் அவருடைய வாழ்த்துச் செய்தியை இப்பொழுது நாங்கள் கேட்டு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவு நடைபெற்று வெற்றி வாகை சூடுவதற்கும் வாழ்த்துக்கள் கூறுவதற்குமாக இங்கு கூடியிருக்கின்ற அனைவரையும் அன்பாக ஞாபகமூட்டி, இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபையின் வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது பிரதேச சபை என்ற அமைப்பிலே அந்த பிரதேச சபை சட்டத்திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் இருந்து இன்று வரையும் இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபையை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தான் ஆண்டு வந்துள்ளது என்கின்ற வரலாறை நான் கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபை என்பது, பிரதேசம் என்பது அட்டாளைச்சேனை, ஒலுவில், பாலமுனை, தீகவாப்பி, ஆலங்குளம் போன்ற சிறிய கிராமங்களையும் உள்ளடக்கிய ஒரு பரந்துபட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் தேவையான அபிவிருத்திகளை இந்த தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள், கௌரவ உறுப்பினர்கள், தவிசாளர், உப தவிசாளர் போன்றவர்கள் இதை கவனமாக தங்களுடைய திறமையை காட்டி இந்த பிரதேச மக்களுக்கான சேவையை அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். இந்த தவிசாளர் தெரிவானது உண்மையிலேயே இந்த தெரிவிலே எங்களுடைய தேசிய காங்கிரசினுடைய தலைவர், அமைச்சர், முன்னாள் அமைச்சர், எங்களுடைய கௌரவ அதாவுல்லா அவர்களின் சந்தர்ப்பத்திலே ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். காரணம், இந்த தெரிவு சுமூகமாக நடைபெற்று இந்த சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்தான் இந்த தேசிய காங்கிரஸ், அதனுடைய தலைவர், அதனுடைய ஆதரவாளர்கள். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை ஞாபகமூட்டி, அது மட்டுமல்லாமல் எங்களுக்காக கிடைத்த அமோக வாக்குகளிலே ஒரு வாக்கு எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு வாக்கும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எங்களுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தவிசாளர், உபதவிசாளர் போன்ற பதவிகளை சுழற்சி முறையிலே எல்லா பகுதிகளுக்கும் எல்லோருக்கும் பகிர்ந்தளிப்பதற்கான தீர்மானத்தை எங்களுடைய கட்சி தலைவரும் கட்சியினுடைய செயலாளரும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் போன்ற அந்த குழுவினர் அதை ஏகமனதாக தீர்மானித்து ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிய தருகின்றேன். இந்த பிரதேசம் பல ஊர்களை கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எக்காரணம் கொண்டும் நாங்கள் தனித்து ஒரு பிரதேசத்தை மட்டும் மையமாக கொண்டு, நாங்கள் ஒரு ஊரை மட்டும் மையமாக கொண்டு நாங்கள் செயற்பட முடியாது. நாங்கள் நிச்சயமாக எல்லா பிரதேசங்களையும் கவனத்துக்கு எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் புதிதாக ஈடுபட்டிருக்கின்ற அனைத்து உறுப்பினர், கௌரவ உறுப்பினர்களுக்கும் தவிசாளர், பிரதேச தவிசாளர் போன்றவர்களுக்கு நாம் விடுக்கக்கூடிய உண்மையான வேண்டுகோள், நீங்கள் சரியான முறையிலே ஒரு ஆலோசனை குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவின் ஊடாக, அந்த குழுவின் மூலமாக நீங்கள் இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற அபிவிருத்தி வேலைகள், தேவைகளை இனங்கண்டு மூலை முடுக்களுக்கெல்லாம் சென்று நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய சேவைகளை செய்ய வேண்டும். இந்த குறிப்பிட்ட 4 ஆண்டுகளையும் நீங்கள் பிரயோசனம் உள்ள ஆண்டுகளாக கழித்து எதிர்வர வருகின்ற பிரதேச சபை தேர்தலிலும் தொடர்ந்து வெற்றி பெற்றது போன்று அடுத்த பிரதேச சபை தேர்தலிலும் உங்களை மக்கள் தெரிவு செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாம்.
இப்பொழுதோ நாங்கள் அட்டாளைச்சேனை பெரிய பள்ளி வளாகத்தினுள்ளே இருந்து கொண்டிருக்கின்றோம். தவிசாளர் கடமையினை பொறுப்பேற்றதற்கு பிற்பாடு நமது கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். அதே போன்று நமது கட்சியினுடைய உயர்பட உறுப்பினர்கள் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நமது தவிசாளர் அவர்கள், நமது பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லோரும் இங்கே வீற்றிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் விசேட துவா பிரார்த்தனையோடு இணைந்து கொள்ளவிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நமது கௌரவ தவிசாளர் அவர்களுடைய வாழ்த்துச் செய்தியை எதிர்பார்த்த வண்ணம் நமது போராளிகள், கட்சியின் ஆதரவாளர்கள் காத்திருக்கின்றார்கள். கொஞ்சம் திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் கிழக்கு மாகாண சபை அமைச்சர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பிரதி தேசிய அமைப்பாளர் எம்.எஸ். உதுமாலெப்பை அவர்கள் இந்த இடத்தில் பிரசன்னமாக இருக்கின்றார்கள். இன்று தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட அட்டாளைச்சேனை பிரதேச சபையுடைய கௌரவ தவிசாளர் ஏசம் ஒய்ஸ் அவர்கள் இந்த இடத்தில் பிரசன்னமாக இருக்கின்றார்கள். அதே போன்று மாவட்ட செயலாளர் ஜமாடின் அவர்கள், அதே போன்று நமது கட்சியின் உயர்புட உறுப்பினர் சூரா சபை செயலாளர் வாஹிசர் அவர்கள் மற்றும் அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், அட்டாளைச்சேனை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய மத்திய குழு தலைவர்கள், நமது கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லோரும் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். நமது இரண்டாவது கட்ட நிகழ்வுக்கு இப்பொழுது நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் ABMA Kader அவர்களும் நம்மோடு இணைந்து கொள்கின்றார். இந்த வேளையிலே நமது புதிய தவிசாளர் அவர்களுடைய கௌரவ தவிசாளர் அவர்களுடைய வாழ்த்துச் செய்தியை, ஆசி செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே முகநூல் வாயினூடாக பகிர்ந்து கொள்வோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். முதல் எல்லா மக்களுக்கும் பொறுப்பான அல்லாஹ்வை போன்றவனாக, கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமும் சலாத்தும் சொன்னவனாக, இந்த இவ்விடத்திலே கூடியிருக்கின்ற எமது பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ உதுமாலெப்பை அவர்களே, அதேபோன்று மாவட்ட செயலாளர் உயர்பட உறுப்பினர் நண்பர் சமால்டீன், அதேபோன்று முன்னாள் கௌரவ தவிசாளர் காதரங்கள், அதேபோன்று என்னோட சக உறுப்பினர்களாக இருக்கின்ற எமது உறுப்பினர்கள் பாய்சர், அதோடு நண்பர் அஸ்வசாலி, உயர்பட உறுப்பினர் எனது அரசியலின் குரு வாயிட் மாமா அவர்களே, அதேபோன்று லத்தீஃபாங்கல், சமு சாஜா, மத்திய குழு தலைவர் சகோதரர் அலீம், அதேபோன்று முக்கிய போராளிகள் அனைவரும் இடத்தில் கூடியிருக்கிறீர்கள். அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எமது தேர்தல் பணியிலே பிறங்கி பேச்சலாகிற இந்த சப்ரி மௌலவி அவர்கள் உண்மையிலே கடும் போராட்டத்துக்கு மத்தியில் எமது 6 வட்டாரங்களை நாங்கள் வென்றெடுத்தோம். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நம்ம நண்பர் நசார், யசார் உட்பட ஏனைய அனைவருக்கும் எனது சலாத்தை முதலில் தெரிவித்தனாக, இன்று இந்த தெரிவானது மிகவும் மனதுக்கு ஒரு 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 மகிழ்ச்சியை தருகின்ற விடயம். இந்த கடந்த தேர்தல் நடந்து 2 மாதங்களாக தேர்தலுக்கு வெற்றி பெறுவதற்காக பட்ட அந்த வேலை திட்டத்தை விட இந்த ஆட்சியினை, இந்த சபையினை அமைத்துக் கொள்வதற்காக முன்னா எனக்கு 2 பக்கத்தில் நிற்கின்ற இருவரும் மிகவும் 2 மாதங்களாக இரவு பகலாக முயற்சித்து இன்று அவர்கள் இறுதியாக இந்த நாட்டிலே இறுதி ஒரு சபையாக எமது சபை அமைந்திருக்கின்றது. இன்று நடந்த இறுதி சபைகள் ரெண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம் ஆயிருக்கின்றது என்பது பெரும் மகிழ்ச்சி தருகின்ற விஷயம். அந்த அடிப்படையில் இன்று நானும் ஒரு தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் எமது பிரதேசங்களில் இருக்கின்ற கல்விமான்கள், உலமாக்கள் மற்றும் புத்திஜீவிகளை அணுகி அவர்களூடாக எதிர்வருகின்ற கால அபிவிருத்தி திட்டங்களை நன்றாக திட்டமிட்டு நேர்மையாகவும் நிதானமாகவும் நியாயமாகவும் மக்களுக்கு சென்றடையக்கூடிய வகையில் நிச்சயமான சேவையினை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் ஏனைய கட்சிகளும் இன்று எங்களது சபையை பொறுத்த மட்டில் நான் நினைக்கிறேன் 4 கட்சிகள் எங்களோடு இருக்கின்றது சபையில். மூன்று இனங்கள் இருக்கின்ற கிராமம் இது. நான் நினைக்கிறேன் ஒரு 5-6க்கு மேற்பட்ட சிறிய சிறிய கிராமங்களை கொண்ட ஒரு பிரதேசம் இது. அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லா மக்களுக்கும் எங்களது பிரதேச சபையின் சேவை சென்றடையக்கூடிய வகையில் நன்கு திட்டமிட்டு இன்ஷா அல்லாஹ் எங்களது பார்லமெண்ட் உறுப்பினர் எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வரப்பிரசாதம் அவரையும் நாங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. எதிர்காலங்களில் இந்த பிரதேச சபை அபிவிருத்தி சம்பந்தமாக, இந்த ஊரின் அபிவிருத்தி சம்பந்தமாக அவரை நாங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அவரையும் கடந்த தேர்தல்களில் தூங்க விடலை, இன்ஷா அல்லாஹ் இதுக்கு புறம் தூங்க விட போறா என்கிற ஒரு நியத்தோட நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் இந்த மக்களுக்கு நானும் ஒரு கடந்த காலங்களில் ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருந்து கடந்த காலங்கள் மக்கள் இந்த சபை என்ன செய்யலைங்கிற குறையில என்னிடம் நிறைய கூறியிருக்கிறார். அதை அந்த அடிப்படையில் இந்த மக்களுக்கு என்ன செய்ய தேவை, என்ன தேவை இருக்கின்றது, மக்களை என்ன செய்து திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு குறுகிய அளவிலாவது எனக்கு தெரிஞ்சிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக மக்கள் திருப்திப்படுகின்ற அளவுக்கு இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த நல்லாட்சி ஒரு திருப்திப்படுகின்ற அளவுக்கு நான் கட்டாயம் நிச்சயமாக இந்த இன்ஷா அல்லாஹ் இந்த ஆட்சியினை கொண்டு செல்வதற்கு நாங்கள் நிச்சயமாக ஒரு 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 உறுதுணையாகவும் ஒரு பலமாகவும் எங்களது இன்று எங்களோடு கைகோர்த்துகின்ற 11 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய கட்சிகள் உறுப்பினர்களும் பிரதேச பொறுத்த மட்டில் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்கின்றதில்லை. தவிசாளர், உபதவிசாளர், ஏனைய உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பிரதேசத்தினை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் உறுதியாக உறுதி பூண்டுவோம் என்கின்ற விடயத்தினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, அஸ்ஸலாம்.
இதுவரையும் முகநூல் வாயினூடாக வாழ்த்துக்களை தெரிவித்தவர் அட்டாளைச்சேனை பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற சௌர கௌரவ தவிசாளர் ஏசம் உவைஸ் அவர்களுடைய வாழ்த்துச் செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டோம். அதனைத் தொடர்ந்து விசேட துவா பிரார்த்தனை இந்த இடத்திலே இடம்பெறவிருக்கிறது. துவா பிரார்த்தனை நிகழ்த்துவதற்காக எம் மௌலவி எம் எம் ஃபசீல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
الحمد لله رب العالمين حمدا طيبا مباركا في على كل حال حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا نبينا مولانا محمد. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. ரப்பே சங்கல் ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக, எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்தல்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எடுத்த முயற்சிக்கு நீ பிரதிபலனை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய பிரதேச சபையை ஆளக்கூடிய ஒரு அதிகாரத்தை எங்களுடைய கட்சிக்கு தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அதுவும் இந்த சேர்மனை எங்களுடைய ஊருக்கு தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அதன் மூலமாக வளம் பெறக்கூடிய ஊராக எங்களை ஆக்கி தந்தல்வாயாக. ஊழலற்ற ஆட்சியை எங்களுடைய ஊரிலே நிலைப்படுத்துவாயாக. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். இந்த பிரதேசத்திலே ஒரு பார்லமெண்ட் அதிகாரம் இருக்கு யா அல்லாஹ். அதை மூலமாகவும் இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபையை நாங்கள் பரிபூர்ணமாக சேவையோடு செய்வதற்கு இந்த சகலரும் ஒத்துழைப்போடு நடத்தக்கூடிய ஒரு பிரதேச சபையாக நீ ஆக்கி தந்தல்வாயாக. ஊழலற்ற நேர்மையான மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி தந்தல்வாயாக. எப்பொழுதும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஊராக எங்கள் ஊரை ஆக்கி தந்தல்வாயாக. பொருளாதாரத்திலே, கல்வியிலே, அபிவிருத்தியிலே எங்கள் ஊரை நீ கபூல் செய்தல்வாயாக. உன்னுடைய மேலான கிருபையை நீ சொரிந்தல்வாயாக. பரக்கத்து பொருந்திய ஊர்களாக எங்கள் ஊரையும் ஆக்கி தந்தல்வாயாக. எல்லா விடயத்திலேயும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கியல்வாயாக யா அல்லாஹ். இந்த பிரதேச சபையில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தல்வாயாக. நேர்மையாக இந்த பதவி காலங்களிலே மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக்கி தந்தல்வாயாக. சளைப்புகளை கொண்டு மக்களை சளைப்படைக்க விடாமல் நேர்மையாக எந்த நேரத்திலையும் உற்சாகத்தோடு அபிவிருத்தி செய்யக்கூடிய உறுப்பினர்களாக ஆக்கி தந்தல்வாயாக. உன்னை எந்த நேரத்திலையும் பயந்தவர்களாக்கி கொடுத்தல்வாயாக. உன்னை பயப்பட்டவர்களாக இந்த அபிவிருத்தியை செய்யக்கூடியவர்களாக்கியல்வாயாக. அவர்களுக்கு நல்ல ஈமானையும் நீ நல்ல தக்குவாவையும் கொடுத்தல்வாயாக. தொழுகையாளிகளை நீ அவர்களை ஆக்கியல்வாயாக யா அல்லாஹ். ஈமானோடு வாழுகின்ற பொழுது பயபக்தியோடு வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை நீ அவர்களுக்கு கொடுத்தல்வாயாக. நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தல்வாயாக. இந்த பிரதேச சபையை கட்டி ஆளுகின்ற தலைமைத்துவங்களாக அவர்களை ஆக்கியல்வாயாக. அவர்களுக்கு சகல வழிகளில் நீ உதவி செய்தல்வாயாக. ரப்பனா ரப்பி அர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரில் சையதுனா முஹம்மது நபில் உம்மிஹி وعلى آله وصحبه أجمعين. آمين. فضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين.
ولا محمد صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.